இன்றைய தினம் dravida munnetra kazhagam என்ற மகத்தான மாபெரும் இயக்கத்திற்கு மிகப்பெரிய ஒரு தகவல் தொழில்நுட்ப அணியாக இன்றைய தினம் அதனை தகவல்களை சேகரிக்கின்ற அணியாக இருக்கின்ற அணி தான் நம்முடைய தகவல் தொழில்நுட்ப அணி. அந்த அணிக்கு எங்களை பொறுத்த வரைக்கும், எங்கள் மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் அவர்களுக்கு தனியாக இன்று முதல் ஒரு வார் ரூமே அமைச்சு கொடுத்துருவோம். நாங்கள் இன்று வரை அவர்களுக்கு தனியாக ஒரு வார் ரூம் அமைச்சு கொடுத்துருக்கோம். அது மட்டும் இல்லாமல் எங்களுக்குள்ள பெருமை என்னன்னாக்கா, ஐம்பத்தி மூணு பேர் எங்களுடைய மாவட்டத்தில், அதில் ஏறக்குறைய ஐம்பத்தி ரெண்டு பேர் வந்திருக்கிறாங்க. ஒருத்தர் தான் ஆப்சன்ட், அது கூட லீவ் லெட்டர் கொடுத்து அனுப்பிச்சிருக்காங்க. ஏன் தெரியுமா? அவங்க ப்ரெக்னன்சி லேடி, ப்ரெக்னன்ட் இன்னையோ நாளை அவங்களுக்கு சைல்டு பர்த், அதனால அவங்க வரல. அது எங்களுக்கு ஒரு பெருமை. இங்கே கூட பார்த்தோம், ஒரு காலகட்டத்தில் திராவிட முன்னேற்ற கழகத்துடைய மாநாடு நடைபெறுகிறது என்றால், பொதுக்கூட்டம் நடைபெறும்னா பெண்கள் தொட்டில் தொங்குவாங்க. மாநாட்டில் தொட்டில் தொங்குன்னுவாங்க. அந்த தொட்டிலில் குழந்தையை தாளாட்டிக்கிட்டே இவங்க கூட்டத்தை கேட்டுட்டு இருப்பாங்க, மாநாட்டுக்கு பேச்சை கேட்டுட்டு இருப்பாங்க. அது ஒரு காலகட்டம். ஆனால் இங்கே தகவல் தொழில்நுட்ப அணிக்கு நாங்கள் உள்ளே வரும்போது இங்கே ரெண்டு சகோதரிகள் குழந்தையை வச்சுக்கிட்டு போயிட்டு வந்துட்டு இருந்தாங்க. எனக்கு ரொம்ப பெருமையாக இருந்தது. நான் கேட்டேன், இவங்க யாருன்னு கேட்டேன். இவங்களும் துணை துணை அமைப்பாளர் இவங்க வந்திருக்கிறாங்க. ஆக dravida munnetra kazhagaththudaya பழமை எந்த காலத்தில் நம்ம கே படித்தோம். பேசுறது அண்ணன் நன்னிலம் நடராஜனை போன்றவர்கள், திராவிட நம்முடைய நம்முடைய திராவிட மூர்த்தி போன்றவர்கள், மரியாதைக்குரிய நம்முடைய விடுதலை வீரர்கள் போன்றவர்களாம் பாசறை கூட்டத்தில் பேசும்போது கேட்டது தான் நாங்கள். அந்த மாநாடுகள் தொட்டில் தொங்குன்னு. ஆனால் இந்த தினம் அந்த கை குழந்தையை தூக்கிட்டு வந்து இங்கே என்ன தீர்மானம் போடுறாங்க, என்ன பேச போறாங்க, நம்ம அதில் கலந்து கொண்டு எப்படி நம்ம நடைமுறை நாம் எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்று கை குழந்தையோட வந்த அன்பு சகோதரியை நான் பாராட்டுகின்ற நேரத்தில் இந்த அணிக்கு அவர்கள் பெருமை சேர்த்திருக்கின்றார்கள். அதான் பெரிய விஷயம். ஆகவே அந்த அளவு தகவல் தொழில்நுட்பம் கடந்த காலத்தில் நமக்கு எடுத்து கொடுத்த அத்தனை செய்திகளும் சாதாரண விஷயம் அல்ல. ஆக எங்களை பொறுத்தவரை, எங்களுடைய மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் நம்முடைய தகவல் தொழில்நுட்ப அணி அந்த அளவு சிறப்பாக செயல்பட்டு கொண்டிருக்கின்றாங்க. அதுவும் மட்டும் ஐம்பத்தி மூணு பேர், ரெண்டு ஐம்பத்தி ரெண்டு பேர் வந்திருக்காங்க. இன்னும் சொல்ல என்றால் தளபதியுடைய தலைவருடைய பிறந்த நாளையும், அதே போன்று நம்முடைய சின்னவர் நம்முடைய மாண்புமிகு udhayanidhiயுடைய பிறந்த நாள் கூட பார்த்தீங்கன்னா தனியாக ஒரு பொதுக்கூட்டத்தை போட்டு நலத்திட்டங்களை வழங்கியிருக்கின்றார்கள் எங்களுடைய பிரவீன்குமாருடைய தலைமையில். அது ஒரு உண்மையிலே மற்ற மாவட்டங்கள் செய்திருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இருந்தாலும் இவங்க சிறப்பான முறையில் செய்தாங்க. அவர்களுக்கு எனக்கு இந்த நேரத்தில் நான் வாழ்த்து தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றேன். ஆக கடந்த ஆண்டு இந்த இருபது இருபத்தி நாலாம் ஆண்டு அவர் ஆற்றிய பணிக்காக முதல்ல யார் ட்ரெண்ட் டெய்லி தினமும் நடைபெறுகின்ற தலைமை நிகழ்ச்சியை, அதே போன்று நம்ம எதிர்காலத்தில் நம்ம கிட்ட கொடுக்கின்ற போர் முனைகளை நம்ம எடுக்கின்ற மின்னல் முனைகள், ஏவுகணை, சிரிப்பு கலைகள், சீட்டு கலைகள்லாம் நாம் பதிலடி கொடுத்த ஆர் முதல் ஐந்து பேருக்கு மத்திய மாவட்ட கழகத்தின் சார்பாக அஞ்சு லேப்டாப் வாங்கி தருவதாக முதல் பரிசு நான் இந்த நேரத்தில் அறிவிக்க தயாராக இருக்கின்றேன். அவர்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கான பரிசுகள். அதே போன்று இரண்டாவது பரிசாக ஒரு அஞ்சு பேருக்கு செல்போன் நான் முதல்ல வாங்கி கொடுத்துட்றேன். அடுத்த ஆறு மாதத்துக்கு இருபத்தஞ்சாவது ஆண்டு இருபத்தி அஞ்சாவது ஆண்டுக்கான பரிசை யார் பெறுவாங்கிறது உங்களுக்குள்ள போட்டி போட்டு வாங்க என்பதை இந்த நேரத்தில் நான் தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றேன். ஆக உங்களுக்கு இந்த நேரத்தில் மாண்புமிகு நம்முடைய டிஆர்பி கிடைச்சது மிகப்பெரிய உங்களுக்கு வரப்பிரசாதம். இந்த துறைக்கு சரியான முறையில் இருந்து பயன்படுத்தி கொண்டிருக்கிற தகவல் தொழில்நுட்ப அணி. தகவல் தொழில்நுட்ப அணி ஒரு காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா இன்றைக்கு நம்முடைய ஒரு காலகட்டத்தில் நம்முடைய தகவல் தொழில்நுட்ப அணி சாதாரணமாக பேச்சா மேடை பேச்சாகவும் கையெழுத்து பிரதிநிதியாகவும் மாண்புமிகு தமிழகம் மறைந்து மறைவான கலைஞர்கள் கையெழுத்து பிரதியாகவும், அதே போல் அதுக்கு பேப்பராகவும், அதற்கு பிறகு பார்த்தீங்கன்னா நாடகங்களாகவும் சினிமாவிலையும் இது போன்ற பாடல்களாகவும் நம்முடைய தகவல்களை நாம் மக்களுக்கு சொன்னோம். அது ஒரு காலகட்டம். அந்த காலகட்டங்கள் மாதிரி நீங்கள் டே லேட்டஸ்ட் டெக்னாலஜியில் பல கோணத்தில் பல விதத்தில் வந்துருச்சு. ஆரம்ப காலத்தில் பார்த்தீங்கன்னா புறாக்காலில் அமைச்சு விட்ட தகவல் தொழில்நுட்பம் உண்டு. அதே போல் நம்ம வீரபாண்டிய கட்டபொம்மன் கூட பார்த்தீங்கன்னா பாஞ்சாலங்குறிச்சியிலிருந்து அவர் திருச்செந்தூர் குலதெய்வம் குல திருச்செந்தூருக்கு பார்த்தீங்கன்னா அறுபத்தஞ்சு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ். அந்த அறுபத்தஞ்சு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸை அவர் என்ன பண்ணார்னா, தன்னுடைய குலதெய்வமாக இருக்கின்ற முருகனுக்கு எந்த காலை நேரத்தில் பூஜை போடுறாங்களோ அந்த நேரத்தில் இவரும் தன்னுடைய அரண்மனையில் பூஜை போட வேண்டும் என்பதற்காக, குறித்த நேரத்தில் பூஜை போடணும் என்பதற்காக அவர் ஒரு தலை தகவல் தொழில்நுட்பத்தை பயன்படுத்திக்கிட்டார். அங்கே டைமிங் கிடையாது அப்போல்லாம். இப்போ நம்ம இன்னைக்கு பார்க்குறோம், செல்லையே பார்த்துக்கிறோம் நம்ம டைமிங் என்னன்னு. அதே மாதிரி இதை பார்த்துக்கிறோம், வாட்சில் பார்த்துக்கிறோம், நம்ம உடம்புல இருக்க பிபி கூட பார்த்துக்கிறோம், சுகரை பார்த்துக்கிறோம். அந்த அளவுக்கு நீங்கள் டெக்னாலஜி வளர்ந்து போச்சு. ஆனால் அன்றைக்கி அந்த காலத்தில் டெக்னாலஜி இல்லை. திருச்செந்தூர் கோயிலில் எந்த நேரத்தில் பூஜை போடுவாங்கன்னு தெரியாது. அந்த நேரத்தில் இவர் பூஜை போடணும் இவர் அரண்மனையில். அதுக்காண்டி என்ன பண்ணாரா, இவர் ஒரு லேட்டர் அவரு அந்த காலத்தில் ஒரு தகவல் தொழில்நுட்பத்தை பயன்படுத்திருக்காரு. எப்படின்னாக்கா அஞ்சு கிலோமீட்டருக்கு ஒரு மணி பார்த்தீங்கன்னா வெண்கல மணியை பெரிதாக நியமித்து அந்த வெண்கல மணி மூலம் அங்கே எந்த இடத்துல பூஜை போடுறாங்களோ அந்த நேரத்தில் ஒரு முதல்ல மணி அடிக்கும். அடுத்த ஒரு நிமிஷத்தில் அடுத்த அஞ்சு கிலோ அஞ்சு கிலோமீட்டருக்கு, அடுத்த அஞ்சு கிலோமீட்டருக்கு, அறுபத்தஞ்சு கிலோமீட்டருக்கு பார்த்தீங்கன்னா அவர் அந்த காலத்தில் தகவல் தொழில்நுட்பத்தை அவர் பயன்படுத்தியிருக்கார். யாரு? வீரபாண்டி, நம்ம வீரபாண்டிய கட்டபொம்மன் அவர்கள். அதே நேரத்தில் நம்முடைய மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்கள் என்னென்ன ஆணைகள் பிறப்பிக்கின்றாரோ அந்த பிறப்பிக்கின்ற ஆணைகளை உலகம் முழுவதும் எடுத்து செல்வதற்கும், அதே போல் நல்வேறு நலத்திட்டங்களை எல்லாம் அறிவிப்பதற்கும் இன்றைய தினம் நம்முடைய தகவல் தொழில்நுட்ப அணி சிறப்பான முறையில் மற்ற அணிகளை விட நம்ம இருபத்தி மூணு அணிகள் இருந்தாலும் இந்த அணிகளில் பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க தன்னை தியாகம் பண்ணி கொண்டிருக்கின்ற ஒரு அணியாக இருந்து கொண்டு தகவல் தொழில்நுட்ப அணி இருந்து கொண்டிருக்கிறது. அப்படிப்பட்ட அந்த அணிக்கு எங்களது மகத்தான மாபெரும் வணக்கத்தையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொண்டு, ஏன்னா இந்த இயக்கம் முதல் முதல் உருவாக்கப்பட்ட போது தலைவர் கலைஞருடைய பேர் இருபத்தெட்டாவது இடத்துல இருந்து கடைசி பேர் தலைவர் தான், இருபத்தெட்டு தலைவருடைய பேர் இருபத்தெட்டாவது பேர். அப்படியாப்பட்ட தலைவர் இன்னைக்கு நமக்கெல்லாம் இன்றைக்கு முதல் வரிசையில் வந்து முதல்வராக உட்கார்ந்தார்னா அவர் உழைத்த தியாகம், இப்படிப்பட்ட பல காரியங்களை செய்துதான் அவர் முதலிடத்திலிருந்து உட்கார முடிஞ்சது. நம்ம எல்லாம் தமிழ்நாட்டையும் தமிழ் மக்களையும் கடலிருந்து வாழ்கின்ற தமிழர்களையும் இந்திய ஒருமைப்பாட்டுக்கும் இன்று வரை நமக்கு வகுத்து இந்த பாதையெல்லாம் நடந்துட்டு இருக்கோம். அப்படியாப்பட்ட தலைவர் உருவாவதற்கு அவர் உழைப்பு தான் முதல் காரணம், அவர் தியாகம் தான் காரணம். ஆனால் கடைசி வரைக்கும் இந்த கலைஞர் முதலுக்கு வந்திருக்கார். அதே போன்று இன்றைய தினம் கடைசி வரைக்கும் இருக்கக்கூடிய நீங்கள், கடைசி வரைக்கும் இருக்கக்கூடிய நீங்கள் தான் முதல் வரிசையில் நீங்கள் இருக்கலாம். இங்கே வரணும்னா உழைப்பு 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 என்கின்ற உன்னத தியாகத்தை திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு கொடுத்து நீங்கள்லாம் இங்கே வந்து அமர்ந்து எங்களை வழிநடத்தி செல்ல வேண்டும் என்று உங்களையெல்லாம் இந்த நேரத்தில் கேட்டுக்கொண்டு, திராவிட முன்னேற்ற கழகத்தில் யாரும் வந்து ரெக்கமெண்டேஷன் வந்துட முடியாது, எந்த காரணத்தை கொண்டு பணத்தை வச்சு வந்துட முடியாது. முழுக்க முழுக்க உழைப்பையும் தியாகத்தையும் வைத்துதான் அவர்கள் தன் பதவி உயர்வை பெற முடியும். அப்படிப்பட்ட புனிதமான தியாகத்தை, புனிதமான உழைப்பை நீங்கள் தான் தந்து இங்கே வருகின்ற இயக்கத்தை மேலும் ஒரு நூறாண்டு காலத்திற்கு நீங்கள் காக்க வேண்டும், காக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு, இன்றைய தினம் வெல்வோம் இருநூறு படைப்போம் வரலாறு என்று மாண்புமிகு தளபதி அவர்கள் சொன்னதை ஏற்று வருகின்ற நம்முடைய இருபத்தி ஆறில் இருநூறுக்கும் மேற்பட்ட தொகுதிகளை பெற்றுத் தருவதற்கு தகவல் தொழில்நுட்ப அணியும் உங்களுக்கு காரணமாக இருந்து சொல்லிவிட்ட அளவிற்கு உங்களுடைய தகுதியின் தரத்தை வளர்த்துக் கொண்டு திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு நீங்களாம் எக்குத்தூணாக இருக்க வேண்டும் என்று கூறி வாய்ப்புக்கு நன்றி கூறி முடிக்கின்றேன். நன்றி, வணக்கம்.